அனைவருக்கும் வணக்கம். மயில்சாமி அப்பா இறந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. அவரோட நினைவுகளோட ஆசீர்வாதத்தோட இந்த மேடையில் நான் பேச்ச ஆரம்பிக்கிறேன். en swasame இந்த படத்தோட ட்ரெய்லரும் டீ சாங்கும் முன்னாடி எனக்கு நண்பன் ஸ்ரீ காமிச்சிருந்தார், விஷுவலாக பார்த்துருந்தேன். ஒரு இயக்குனரே ஒரு படத்தோடைய ஒளிப்பதிவாளராக இருக்கப்ப என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அழகாக எடுத்துடலாம், டைம் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து விஷுவல்ஸை வந்து மொபைலில் பார்க்கப்பே ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் டிஓபியாகவும் டைரக்டராகவும் அந்த அவருடைய டேலண்ட் அதில் தெரிஞ்சது. அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க சார். அண்ட் நான் வந்து அருணகிரி சாருக்கு வந்து நான் விஷ் பண்ணேன். ஏன்னா அவர் ஒரு ஒரு இசையமைப்பாளர் ஒரு மேடையிலேருந்து இன்னொரு மே இசையமைப்பாளர் வந்து பாராட்டுறாருன்னா, ஒரு தமிழனா அவர் வந்து ஒரு மலையாளம் தெரிஞ்ச ஒரு இசையமைப்பாளருக்கு வந்து உதவி பண்ணிக்கிறது வந்து ரொம்ப பெருமை. அண்ட் நன்றி அருணகிரிநாதன் அண்ணா. அண்ட் இந்த படத்தில் ஆதர்ஷ்கிட்ட இப்போ தான் கேட்டேன். ஸோ டுவெண்ட்டி எயிட் டேஸ்லேயே வந்து இந்த ஷெட்யூல் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்களாம். Because of the producers producers ரொம்ப பிளான்டாக அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்றதும் கேள்விப்பட்டேன். அண்ட் ஜாயின்ட் ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ஸ்ரீ அண்ட் கணேஷ் அண்ணா வாழ்த்துக்கள், செல்லத்துரை அண்ணா. ஸோ அவர் இன்விடேஷன்லாம் வேணாம், நான் ஃபோனில் வந்துடுறேன், ஃபோன் பண்ணாலே வந்துடுறேன். இல்லை இல்லை கண்டிப்பாக இன்விடேஷன் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தேடி வந்து கொடுத்துட்டு போனாங்க இன்விடேஷனை பிரிண்ட் பண்ணி. ஸோ அதான் அந்த கெஸ்ட் ஆஃப் கல்ச்சர், அவங்கள வந்து நம்ம ஒரு விருந்தினரை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஹானர் பண்ணுன்றது ரொம்ப அழகாக தெரிஞ்ச ஒரு டீம். Because இவங்கள மாதிரி ஆட்கள் தான் வெளியே வரணும். அண்டு இந்த படத்தில் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, பிஆர்ஓ ஆனந்த் அண்ணா அவருடைய இன்வால்மெண்ட் அண்டு விஜே பண்ணுறப்போ அவங்க சொன்னாங்க, ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு வந்து பாராட்டினாங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப நான் ஆரம்ப காலத்துலேருந்தே நினச்சிருக்கேன். என்னோடய முதல் படம் கேரள நாட்டு இளம் பெண்கள்லேருந்து ஆசைப்பட்டது இன்றைக்கு நடக்க முடியல. பட் இந்த மேடையில் அது நடந்திருக்கு. அப்புறம் அழகாக மலையாளம் பேசின இந்த மேடை காலையிலேயே வந்து நம்மளை ஒரு மலையாள தேசத்துக்குள்ளே கூட்டு போனதுக்கு ஒரு ஒரு ஃபீல் இருந்தது. அவங்க பேசின மலையாளம் நமக்கு அழகாக புரிகிற மாதிரியும் இருந்தது, அது கேட்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. Thanks அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அண்ட் படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஸ்டேஜில் ஹானர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒரு புதுமையான விஷயம். இது மாதிரி இனிமேல் வரக்கூடிய இதுலேயும் இருக்கணும். அண்ட் இந்த ஸ்டேஜில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, ப்ரொடியூசர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, டைரக்டர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் கவுன்சில்லேருந்து வந்திருக்காங்க, எல்லாமே பெரிய பெரிய லெஜெண்ட்ஸாக வந்திருக்காங்க. அதே மாதிரி நீங்கள்லாம் சேர்ந்து இனிமேல் நடிகர் சங்கத்துலேருந்து யாரையாவது கூப்பிட்டீங்கன்னா மேடைகளில் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ பெரியவங்களாம் சேர்ந்து அது ஒரு விஷயமா பேசி நடிகர் சங்கத்தில் வந்து யாராவது ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சுக்கும் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கவரேஜ் நல்லாயிருக்கும், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நடிகர் சங்கம் தானே இருந்தாலும் நான் இப்போ தானே வளர்ந்து வந்துட்டுருக்கேனே, ஒரு வளர்ந்த நடிகர்கள் யாராவது வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் ரெக்வஸ்ட்டாக தான்.
ஒரு ரெக்வஸ்ட்டாக தான். எனிவே ஒட்டுமொத்த டீமுக்கும் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்கள் படம் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த சேல்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்லேயும் இதே மாதிரி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் தான். என்னென்னா, சேட்டலைட்டு, ஓடிடி இந்த மாதிரி விஷயங்களில் எப்படி படம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ ப்ரொடியூசர் வந்து மெம்பர் ஆகிறப்போ அவங்களுக்கு எந்த ஒரு வரவேற்பு இருக்கோ, அதுவே அவங்க படம் முடிச்சதுக்கப்புறம் சேல்ஸுக்கும் ஓடிடி அண்ட் சேட்டலைட்ஸ், எஃப்எம்எஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லையும் எல்லா கவுன்சிலும் இணைஞ்சு அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் சின்ன பட ஹீரோன்றனால சொல்கிறேன். என்னோடய ப்ரொடியூசர்ஸ் வந்து அந்த படம் முடிச்சதுக்கப்புறம் சேல்ஸ்க்காக பல கஷ்டங்கள் கூடவே இருந்து பார்க்குறதுனால சொல்கிறோம். நிறையா சின்ன படங்கள் வந்துகிட்டே இருக்குது. ஸோ எல்லா கவுன்சிலும் சேர்ந்து வர ப்ரொடியூசருக்கு சப்போர்ட் பண்ணுன்றதை ஒரு ரெக்வஸ்ட் அந்த ஸ்டேஜில் சொல்லிக்கிறேன். Thank you.
Raghuvaran the most lovable friend of mine. அந்த மாதிரி இந்த திரைப்படத்தில் நான் பார்க்கல, இனிமேல் உட்காந்து பார்த்துட்டு தான் போவேன்னு நினைக்கிறேன். அம்மா சொன்னாங்க, கவிஞர் சொன்னாங்க, கவிதாயினி சொன்னாங்க, அவங்க ஆல் லாங்குவேஜு மாஸ்டர் போல் இருக்குது, நாங்கள் ஏதாச்சும் தமிழில் தப்பு கண்டுபிடிச்சிடாதீங்க. அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, பெண்ணியத்தை நேசிக்கிறவங்க கொஞ்சம் இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதாவது பெண்களை காட்டுறதை கம்மி பண்ணுங்கன்னு. அம்மா, நாங்கள் காட்டுறதை விட பெண்களே நிறைய காட்டிகிட்டு இருக்கிறாங்க இப்போ. நீங்கள் எடுத்தீங்கன்னா நமக்கே மனசு வர மாட்டேங்குது ஆஃப் பண்ணுறதுக்கு. உண்மையிலுமே நீங்கள் முகநூல், இந்த ஃபேஸ்புக்கு, இதுல எல்லாம் போங்க, இன்ஸ்டாவில் எல்லாம் போங்க, நீங்கள் இதை எங்ககிட்ட சொல்லாதீங்க, அவங்கக்கிட்ட தான் சொல்லணும். பெண்களே உங்களை எதுக்கு இப்படி அவுத்து போட்டு காட்டுறீங்கன்னு நீங்கள் பெண்களுக்கு தான் சொல்லணுமே தவிர, பாவம் இது ஏதோ வந்து ஒரு படத்தை எடுத்து போட்டு அதில் என்ன மேக்சிமம் அட்ராக்ஷன் வச்சா ஒரு லவ் வரும், இல்லை லவ்வர்களே மனசால் ஏற்றுக்குவாங்க, எப்படி இது வியாபாரப்படுத்துறதுன்னு ஏதோ கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கீழே விழுகிற மாதிரி அப்படியே கொஞ்சம் தெரிகிற மாதிரி தான் எடுப்பாங்களே தவிர, நான் முழுசுமே தெரிகிற மாதிரி வேணும்னே தானே தனியாக எடுத்தெல்லாம் போட்டுட்ருக்குறாங்களே ஆண்டவா. இப்போ யாரை யார் காப்பாற்றுறது? தமிழ் சினிமாவையெல்லாம் நம்ம நம்ம காப்பாற்றிடலாம், ஆனால் இந்த முகநூலை பார்க்குறவங்கள யார் காப்பாற்றுறது? கரெக்டா? அதில் எப்படி தெரிகிற மாதிரியே எப்படி ட்ரெஸ் போடுறதுன்றதை ஆராய்ச்சி பண்ணுவாங்க போல இருக்கு ஒவ்வொருத்தரும், ஒவ்வொரு பெண்களும். நான் சொல்கிறது பெண்கள் அப்படி நடிக்கலைன்னா இவன் ஆம் ஆம்பளை எதுக்கு எடுக்கிறான்? அதனால் மிகச்சிறந்த படங்களை எடுக்கக்கூடியவர்கள் கேரள மண்ணை சார்ந்தவர்கள். அதே மாதிரி முதல்ல கேரளாவிலிருந்து தான் பிட்டு வாங்கிட்டு வந்து இங்கே ஓட்டுவாங்க. அந்த படம் எடுக்கிறதுலேயும் வல்லவர்கள் அவங்க தான். அவங்க ஆரம்பித்து விட்டதான் கரெக்டாக பாருங்க. சில டைமில் ராஜனுக்கு தெரியும், எப்பா எத்தனாவது ரீலில் பிட்டு வருது அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் நான் ஓப்பனாக பேச, ஏதாவது எத்தனாவது ரீலில் வருது அந்த ரீல் வரையிலும் தான் படம் பார்ப்பானுங்க. அப்புறம் வெளி கேளுங்க வேலைங்க அதில் வரலன்னு வைங்க, என்ன ஏன் வரல, இப்படியே முழு படமும் சில பேர் வராமையே ஏமாத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த விஷயத்துலேயும் அந்த ரொம்ப ஃபேமஸ்ஸு. நல்ல படங்கள் எடுப்பதிலும் ஃபேமஸ்ஸு, நல்ல நடிகர்களை உருவாக்குவதிலும் ஃபேமஸ்ஸு. நான் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டு எழுதினேன், மல்லிகாபுரமா மல்லிகாபுரம் மாலிகாபுரம், அது தமிழ் வெர்ஷனுக்கு நான் பாட்டு எழுதினேன். புன்னகை பூவே பொன்னிற தேரே பொங்கிடும் பூங்காற்றே தந்தன நானே. அந்த பாட்டு பெரிய ஹிட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னு மியூசிக் டைரக்டர் யார்? ஞானும் பாட்டு எழுது. ஸோ புதுசாக ஃபஸ்ட் டைம் தமிழுக்கு வந்திருக்கீங்க, வெரி குட். தமிழே தெரியாமல் தமிழுக்கு இசையமைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அவசியமே இல்லை. நீங்கள் எல்லாரும் சொல்லிகிட்டு இருந்தீங்க மலையாளம், மலையாளத்தில் எனக்கு மலையாளம் தான் பேசுவேன். கலைக்கு மொழி கிடையாது. There is no language for art. இந்தியாவிலேயே முதல் முதல்ல எல்லாரும் சொல்கிறாங்க, நம்ம இன்றைக்கி என்னது என்ன India, pan India, pan Indian, pan India முதல் படம் வந்து எடுத்தது நம்ம எஸ் எஸ் வாசன் தான். சந்திரலேகா வந்து இந்தியா ஃபுல்லாக ரிலீஸ் ஆச்சு. So first pan India film வந்து சந்திரலேகா தான். அதனால் இன்றைக்கி யாருமே எதுவுமே புதுமை பண்ணிடல. அன்றைக்கே விட்டலாச்சாரியார் பறக்கும் தட்டை விட்டார். இன்றைக்கி அதுதான் யூஎஃப்ஓன்னு சொல்கிறான். புரியுதா உங்களுக்கு? ஸோ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி, நம்ம சினிமா இண்டஸ்ட்ரி, நம்ம சவுத் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் சரி, we have done everything. அது வந்து இன்றைக்கி டெக்னாலஜிலே ரெனோவேட் பண்ணி கொஞ்சம் புதுசு புதுசாக டெக் டெக்னாலஜி வந்ததுனால அந்த மாதிரி கிராஃபிக்ஸு அது இது இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களே தவிர, இப்போ ஏஐ போட்டால் நம்ம ஒரு வரி கதை சொன்னால் ஏஐயில் ஒரு ஃபுல் கதையை சொல்லிடுறான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, சேட் ஜிபிடி போனீங்கன்னா நம்ம கதையே வேறு மாதிரி கதையாக வரும். நீங்கள் அதையே நாளைக்கு சொன்னீங்கன்னா அது வேறு கதையாக வரும். ஸோ இந்த மனித மூளைக்கெல்லாம் வேலையே இல்லாமல் போக போகுது. இப்போ பாதி பேர் மியூசிக்கு, நம்ம ஒரு மியூசிக்கு ஒரு நோட் போட்டு விடணுமா அதுக்கு ஒரு ஒரு சாங்கே வந்துடும்.
அதனால் கிரியேட்டர்கள்லாம் என்ன பண்ணணும், சிறந்த முறையில் நல்ல, அதாவது இப்போ நீங்கள் இளையராஜா என்கிற மிகப்பெரிய ஆளுமை இசையில் வந்து அவர் பண்ண சாதனையை இந்திய சினிமா வரலாற்றில் வேறு எவனும் பண்ண முடியாது. இளையராஜா பண்ண சாதனை. ஏன்னா எந்த உணர்வுக்கும் அவர் ஒரு ராகத்தை மாற்றி அந்த உணர்வோட இந்த பாட்டு இந்த இதுதான் வரும் அப்படின்றது எல்லாத்தையும் இலக்கணத்தை எல்லாம் மீறி எல்லா ராகங்களும் எல்லா உணர்வுகளுக்கும் பங்கு போட்டு ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் பாட்டு கொடுத்த ஒரு இளையராஜா. ஸோ ஒரு இளையராஜா பாட்டை மட்டுமே கேளுங்க, நீங்கள் பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகிடலாம், வேறு எதுவுமே இல்லை. முடிஞ்சால் அவரை காப்பி கூட அடிங்க, தப்பு இல்லை. நல்ல இசையை காப்பி அடிக்கலாம். அதுக்காக அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு போட்டு மனுஷனுங்களே டார்ச்சர் பண்ணிடாதீங்க, புதுசாக பண்ணுறேன். ஆக இந்த திரைப்படத்து தயாரிப்பாளர் என்னுடைய அன்பு சகோதரர், எங்கே அவர்? அர்ஜுன் எஸ்கே எஸ்கேஆர் இங்கே
அவர் தான் நான் வரல, ஃபாரின் கோ ப்ரொடியூசர்
வரலையா? சரி, அர்ஜுன் குமார் ஜ எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எல்லாருமே அவங்க ஃபாரினில்
பிஜே, உங்களுடைய மியூசிக் வந்து ஃபுல்லாக நான் கேட்கல, பட் இருந்தாலும் we welcome you. This is an industry for yours, for you. And இங்கே தமிழ், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் கிடையாது. நீ சூப்பர் மியூசிக் கொடுத்தேன்னா எல்லோரும் நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் நாங்கள்லாம் மலையாளத்தில் உங்கள்கிட்ட பேசுவோம். அந்த கொடுமையெல்லாம் நீ தாங்கிக்க வேண்டியது. அப்புறம் அப்புறம் நம்ம டைரக்டரு, நல்ல இயக்குனர் கம் ஒளிப்பதிவாளர், ம் all the best, all the very best. ஏன்னா இதான் ஃபஸ்ட் படமா? இது தேர்ட் ஃபில்ம், Direction first தமிழில்.
டைரக்ஷன் ஃபஸ்ட்.
இது தமிழ் மலையாளம்
இதுக்கு முன்னாடி கேமராமேன் அவர்.
பரவாயில்லப்பா, இது தமிழ் மலையாளமா? சரி, இது கூட ஒரு சவுத் இந்தியன் மூவி தான். ஆ, pan south India. So வாழ்த்துக்கள். அது அப்படியே கன்னடத்துலேயும் டப் பண்ணிட வேண்டியதுதான், கன்னடம் தெலுங்கில். இப்போ நல்ல படமாக வந்ததுன்னா அதை அது பண்ணிட வேண்டியதுதான், அவ்வளோதான். Wish you all the best. அப்புறம் நடிகர் ஒரு பேர் என்ன, ம் ஆதர்ஸ், ஆதர்ஸு வராமல் போன அந்த அழகான ஹீரோயின். ஆமாம், அந்த அந்த பொண்ணை எப்படியாவது பார்த்துடலான்னு ட்ரை பண்ணேன். நாங்கள்லாம் எப்பவுமே ஹீரோயின் வந்தால் தான் ரொம்ப நேரம் இருப்போம் மேடையில். ஏன்னா ஹீரோயின்களே வராமல் நம்மளை மேடையில் ரொம்ப நேரம் உட்காந்து வைக்கக்கூடாதுன்றதை நான் உடனே பேசிட்டு கிளம்புறேன்ட்டு. ஆக இந்த ஹீரோ ஆகட்டும் ஹீரோயின் ஆகட்டும், அம்மா அவங்க பேர் எனக்கு கொலை
கொலை கொலை புள்ளி கொலை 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 புள்ளி
குழப்பாதீங்கப்பா. சரி அம்மா, லீலா அம்மாவுக்கு வணக்கம். என்ன கொலை பண்ணி கொலகாரிம்மா, என்ன அது கொலப்பள்ளியா? கொலம்பள்ளியா கொலப்பள்ளியா? கொலப்பள்ளி ஊரா?
குளப்புள்ளி ஊர்ண்ணா,
போரூர்.
ஊர் பேர். ஆமாம், ஊர் பேர்
ஓகே.
மருதுபாட்டி. மருதுபாட்டி விஷால்.
மருதுபாட்டி, அது ஒரு பிக்சர் நேம். ஆ ஓகே. உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் உங்களை பார்த்த உடனே தெரியும் நீங்கள் எவ்வளோ நல்லா நடிப்பீங்கன்னு. மனோரமா மாதிரி, அடுத்த ஒரு மனோரமா மாதிரி நீங்கள் தமிழுக்கு வந்துடுங்க. தமிழில் தான் எங்கள் நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், எங்கள் மாதிரி ஒரு டைரக்டர் கூட மலையாளத்தில் டைரக்ட் பண்ண விட மாட்டாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு டைரக்டர் பாரு, தப்பி தவறி அது மலையாளத்தில் படம் பண்ண ஒரே டைரக்டரு perarasu தான். perarasu ஒரு மலையாள படம் டைரக்ட் பண்ணியிருக்கார். ஆனால் எத்தனை மலையாளிஸ் இங்கே டைரக்ட் பண்ணுறாங்க பார்த்துருக்கீங்களா? எங்கள் தமிழ்நாடு எல்லாத்தையும் வரவே வரவேற்கும். நான் நான் போய் மலையாளத்தில் ஒரு படம் பண்ணவே முடியாது. அது எப்படி அந்த படத்தை நிறுத்துறதுன்றது கரெக்டாக பிளான் பண்ணி நிறுத்திடுவாங்க. அதுக்கு எனது வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். ஏன்னா எல்லா டைரக்டர்களையும் நம்ம வந்து கூப்பிட்டு பாராட்டி வாழ்த்தி அந்த மேனன் வா இந்த மேனன் வா அப்படின்னெல்லாம் சொல்லி இல்லையா ஐயா? கரெக்டா? ஆ எத்தனை பேர் லாலு ஜோஸு ம் ஏகப்பட்ட மலையாள இயக்குநர்களை நாங்கள் வரவேற்று கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் ஒரு டைரக்டர் கூட மலையாளத்தில் டைரக்ட் தமிழ் டைரக்டரை மலையாளத்தில் டைரக்ட் பண்ண விடமாட்டேன்றீங்க. இதை நீங்கள் அங்கே போய் பேசணும். பாலு மகேந்திரா சார் கொஞ்சம் பாதி மலையாளம். ஆள் யாருக்கிட்ட விட்ற நீ? ஆ ம் ஈழத்தமிழர். ஆ டேய் சரிடா செந்தில், சும்மா அப்படி போட்டு வாங்குறதுடா. அவன் பார், என் அசிஸ்டன்ட் தான் அவன். டைரக்டர் எப்போ தப்பு பண்ணனா உடனே குரல் கொடுப்பான்.
நான் டைரக்ஷன் பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் சொன்னார் என்கிட்ட, சார் நீங்கள் எடிட்ரு ஆர்ட் டைரக்டரு நீங்கள் யாருன்னு வச்சுக்கோங்க சார், கேமரா மட்டும் கொஞ்சம் மலையாளியாக போட்டுங்க சார். ஏதோ அனுபவம் சொல்லிடுவார் அவர், நீங்கள் கேமரா மட்டும் நான் கொஞ்சம் மலையாளியாக போட்டுங்க சார். எனக்கு எதுக்கு சொல்ல தெரியல. ஏன்னா அவங்க லைட்டிங் ஸ்பீடு இது எல்லாமே அவங்க கவனிச்சு சொல்லியிருக்காரு. அப்போ என்னோடய படத்தில் ஒரு மலையாளியை நான் போட்டேன். மலையாளி மலையாளின்னு போடல, நல்ல கேமராமேன் போட்டேன். அவர் மலையாளியாக இருந்திருக்காரு, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம நம்ம மொழி பார்க்குறது இல்லையா. அப்போ கவனிக்கும் போது அந்த புடிச்சு சொன்ன ஞாபகம் வச்சு எனக்கு. கரெக்டாக அந்த டைமிங்கு, லை லைட்டிங் பண்ணுற ஸ்பீடு, கரெக்டாக என்ன லைட்டு வேணுமோ அதை சொல்கிறது கரெக்டாக பார்த்து அப்போவே ஓகே. ஒரு அப்போ சொன்ன ஞாபகம் வச்சு, இப்போ கேமராமேன் ஒரு மலையாளியை போட்டால் அது கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்கன்ட்டு ஒரு ப்ரொடியூசர் கவனிச்சது சரியாக தெரிஞ்சிச்சு. கேமரா மட்டும் இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருப்பாங்க அவங்க. உதயகுமார் சார் வந்து மலையாளம் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்ட்டு அப்புறம் தெரிஞ்சது. எங்கள் பொண்ணுல பார்த்துருக்காரு காலேஜில். நான் கூட சரி ஆம்பளை நண்பரில் ப பழகிருப்பார் போல இருக்குது பிடிச்சிருக்குன்னு பார்த்தா கோயம்புத்தூரில் நான் பொண்ணுங்களை பார்த்துட்டு ரொம்ப பிடிக்கும்ட்டார். நமக்கு இங்கே கதாநாயகர் எல்லாமே உங்கள் ஆளுக்கு தான்மா மேடம். கதாநாயகர் எல்லாமே கேரளா இறக்குமதி தான் இங்கே. அவங்க தான் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. ஏன்னா பெண்கள்கிட்ட ஃபஸ்ட் நாங்கள் மொழி பார்க்குறது இருப்பேன், ஆண்கள்கிட்ட அது பார்ப்போம் பார்ப்போம். யாராவது அரசியல் இறங்கிட்டா இவன் மலையாளியும் போவோம். நடிக்கிற வரைக்கும் சொல்ல மாட்டோம் நாங்கள், நடிக்கிற வரைக்கும் சொல்லவே மாட்டோம். பெரிய ஸ்டாராக கொண்டாடுவோம். அரசியல் வராருன்னு தெரிஞ்சிட்டா அப்போ தான் நம்ம ஆளுக்கு மலையா மலையாளின்றுவாங்க, கன்னடம்பாங்க, தெலுங்குக்காரம்பாங்க. நடிக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லைங்க, அரசியலுக்கு தான் இங்கே பிரச்சனை. ஆனால் உதயகுமார் சார் வந்து கதாநாயகிகள் பெண்கள்லாம் பார்த்துட்டு மலையாளம் ரொம்ப பிடிக்கும்ட்டார். எங்களுக்கு எல்லாருமே பிடிக்கும், எங்களுக்கு ஹீரோக்களும் பிடிக்கும், எல்லாரும் பிடிக்கும். இந்த படம் தமிழ் மலையாளம் ரெண்டு வருஷம் நாங்கள் அப்படி ஒன்றுமே இல்லை. அது எங்களுக்கு தெலுங்குலேருந்து நிறைய படங்கள் டப் டப் பண்ணியிருக்கோம். கன்னட படம் நிறைய படம் டப்பாக இருக்கும். ஹிந்தி படம் கூட ட டப் பண்ணல இங்கிலீஷ் பண்ணியிருக்காங்க. ஆனால் மலையாள படம் வந்து இங்கே டப் ஆகாது. ஏன்னா எங்களுக்கு மலையாளம் ஒன்று தான், தமிழ் ஒன்று தான். அப்போ மம்முட்டி படம் எல்லாமே ஐயர் கிரேட்டாக இருக்கட்டும், நிறைய படங்கள் அப்படியே தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படியே ரிலீஸ் ஆகி இங்கே ஸ்ட்ரெயிட் மலையாள மலையாள படம் ரிலீஸ் ஆகி நூறு நாள் ஓடும். அங்கே அந்த இது டப் பண்ணுறதோ அந்த மாதிரி ரீமேக் பண்ணுறதோ அதிகமாக இங்கே இருக்காது. ஏதோ ஒரு ஒரு ஆயிரத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் தான். அது எப்படி இங்கேருந்து மலையாளத்துக்கு கன்னடத்துக்கு ரீமேக் ஆகி அங்கேருந்து அப்புறம் நாங்கள் இங்கே வாங்குவோம். அது சந்திரமுகி அந்த அந்த மாதிரி ஒரு சில படங்கள் தான். அது ஒரு ஸ்டேட்டாக வாங்க மாட்டோம். இது வந்து ரெண்டு வருஷங்கிறது எப்போவுமே தமிழுக்கும் மலையாளத்துக்கும் வித்தியாசம் இல்லை.
நான் ரொம்ப காலமாக சொல்லிகிட்டு இருக்கேன், சின்ன படங்களுக்கு அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா. ஏழைகள் வந்து படம் பார்க்கணும். இப்போ நூற்றம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு மேலே இருந்தால் எந்த ஏழையும் வர்றதில்லை. ஆகவே சின்ன படம் ஓடணுன்னா தமிழக முதல்வர் அவர்கள் அருள் கூர்ந்து இங்கே ஒரு நானூற்றம்பது கோடியில் நூற்றி நாற்பது ஏக்கரில் பூந்தமல்லியில் ஒரு ஸ்டுடியோ கட்ட போகிறாரு மாடர்னாக. மகிழ்ச்சி, வரவேற்கிறோம், வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் தேட்டர்களும் சின்ன தேட்டர்கள் உருவாகி இப்போ இருக்கிற தேட்டரில் டிக்கெட் விலையை குறைச்சி ஏழைகளும் குடும்பத்தோடு வந்து படம் பார்க்கணும் என்பதை சொல்லி, இன்னொன்று, ஒரே நாடு ஒரே உணவு ஒரே மதம் என்னமோ சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் தமிழில் படம் எடுக்கும்போது சென்சார் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து கட் பண்ணுறான். சின்ன படங்களுக்கு அதிகமாக கட் பண்ணுறான், பெரிய படங்களை சுமாராக தான் கட் பண்ணுறாங்க, கொஞ்சம் நிறைய விட்டுறாங்க. ஆனால் வெப் சீரியல்னு ஒன்று இருக்குது, யாராலுமே பார்க்க முடியாது. நீ குடும்பத்தோட குழந்தை குட்டிகளோட பார்க்க முடியாது, சென்சார் கிடையாது. வெப் சீரியல் மட்டும் எதுக்கு சென்சார் இல்லை? இப்போ நம்ம கஷ்டப்பட்டு எடுக்கிற படங்களை சென்சார் பண்ணுறீங்க, பண்ணணும் பண்ணணும். அந்த அம்மா கூட கவிஞர் சொன்னாங்க, நிறைய பெண்கள் கூட அப்படின்னு. அது சிலருக்காக கமர்ஷியலுக்காக சில ப்ரொடியூசர் பண்ண வேண்டியிருக்கு, வேறு வழி இல்லை. அது அளவா எல்லாரும் குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்க்குற அளவுக்கு அது இருக்கணும். ஆனால் வெப் சீரியல் கேவலமாக இருக்குது. நம்ம தமிழர்கள் கூட சிலர் அந்த படத்தை எடுத்து வல்கர் வார்த்தை, கெட்ட வார்த்தைக்கு அவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க. ஆக மத்திய அரசு வெப் சீரியலுக்கும் சென்சார் கொண்டு வரணும் என்பதை சொல்லி இந்த என் சுவாசமே ஒரு அற்புதமான படைப்பாக வர வேண்டும். தமிழ் தெலுங்கு இப்போ பாருங்க, தெலுங்குல எடுக்கிற படங்கள் பூரா டப் பண்ணி விஜய் டிவி.
வணக்கம். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நான் வந்து எங்கள் அண்ணன் பையனோட பொண்ணுக்கு கல்யாணம் கடலூரில், அதனால் போயிட்டு அங்கே ஏழரை மணிக்கு தான் முடிஞ்சு அதுக்கப்புறம் அங்கேருந்து புறப்பட்டு வந்தேன். எல்லோரும் பெரியவங்கெல்லாம் மன்னிச்சிங்க லேட்டாக வந்ததுனால. என் சுவாசமே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறணும். முக்கியமான நிறையா பெரியவர்கள் வந்து வாழ்த்திருக்காங்க. அதே மாதிரி நிறையா பத்திரிகை நிருபர்கள் வந்திருக்கீங்க, ப பத்திரிகை தோழர்கள் எல்லோரும் வந்து நல்லா இப்போ வந்து பூஸ்ட் பண்ணுறீங்க. எல்லா படமும் ஹிட் பண்ணணுங்கிறதுக்காக நீங்கள் எல்லாமே ஆர்வம் பண்ணுறீங்க. சார் வந்து டைரக்டர் அண்ட் கேமராமேன் சொல்லும்போது சொன்னார், மலையாளம் படம் இங்கே ஓடலைன்னு. யார் சொன்னது? எத்தனையோ படம் இங்கே மலையாள படம் பெரிய ஹிட் ஆகிருக்கு. அதே மாதிரி தமிழ் படமும் அங்கே வந்து ஹிட் ஆகிருக்கு. என் படம் கூட நான் இப்போ மலையாளத்தில் ரிலீஸ் பண்ண நூற்றி இருபத்தஞ்சி நாள் போயிடுச்சு. அதனால் படம் எல்லாமே நல்லா இருந்தால் எப்படியா இருந்தாலும் ஓடும். உங்கள் படத்தை பொறுத்த வரைக்கும் ராஜன் சாரே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு. உலகத்திலே மூத்த மொழி தாய்மொழி தமிழ் தான். அங்கேயே வந்து நிறைய தமிழ் வார்த்தை தான் மலையாளத்தில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த தமிழை எந்த இடத்துலையும் எப்பவும் மறக்காதீங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தால் தான் எல்லாருமே ஹிட் ஆகிருப்பாங்க. எல்லாரும் நீங்கள் யாரை எடுத்துங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து கால் எடுத்து வச்சாதான் அங்கே சித்தர்களும் புனிதர்களும் புத்தர்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த பூமி. இந்த தமிழை என்றைக்கும் மறக்காமல் இந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.